மாமா
மாமா சேப்பு மாமா, அவர் யாரு? நேற்று வந்தவரா?
ஆமா, காலையில்
காலையில் வந்து போட்டியா? அவர் தானா?
போட்டு பார்த்தீங்களா?
நேற்று வந்தார்ல.
இந்தாதான் இருக்கான்.
அந்த சுவிட்சை ஆன் பண்ணுங்க. சேப்பு சுவிட்ச் இருக்குல்ல,
நீ முதல்ல நேராக உட்காரியா?
ஃபோனில் பேசிட்டு
ப்ளக்கு ப்ளக்கு ப்ளக்
ஏழு வேலு அவர் பேர்.
ப்ளக்கை சொருகிட்டு
ஆதிமுகிலன் அணியினரும் வேம்பை அழகாபுரி அணியினரும் ஆகா அருமையான புள்ளி. மேலும் ஒரு வெற்றி புள்ளி வேம்பத்தூர் அழகாபுரி அணியினருக்கு. இந்த இரு அணியினருமே உள்ள வீரர்கள் வந்து சிறப்பான வீரர்கள். தங்களது தனித்திறமைகளையும் தங்களது அணி திறமைகளையும் வெளிக்காட்டுவதற்காக விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
சொல்லுங்க மாமா. அந்த நம்ம ப்ளக்கை எப்பயும் சொருவோம்ல, நம்ம எப்பயும் ப்ளக்கு சொருவோம்ல, அந்த ப்ளக்கில் போட்டுட்டு சுவிட்சை போட்டு ஆன் பண்ணி பாருங்க. ஆன் ஆன் ஆகும். நேற்று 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 செக் பண்ணி தானே வச்சுட்டு இருந்தேன், ஓடிக்கிட்டு இருந்துச்சு, நல்லா தானே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஏன் இப்போ இப்போ ஓட் இப்போ ஓட்டி பார்க்கணுமா? சீச்சு போகிறேன் மஞ்சள்
தங்களது அணிக்காக தனது தனித்திறமைகளை வெளிக்காட்டிக் கொண்டிருக்கும் வீரர்கள்.
அது நேற்று செக் பண்ணிட்டு திருப்பி ஆன் பண்ணி ஓட்டுச்சுல. இப்போ நேற்று நான் கழுவி விட்டுட்டு கழுவி போட்டு கழுவி போட்டு ஓட்டி பார்த்து ஓடிச்சு. சரி, யார் அது? சரி, இப்போ மஞ்செல்லாம் போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இப்போ வ வரணுமா இல்லை நாளைக்கு பார்த்துக்கணுமான்னு கேட்குறேன்.
நடுவர் நடுவர் என்ன சொல்றாரோ அதை கொஞ்சம் சேர்த்துங்க. நடுவருக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
ஹலோ
இரண்டு சமநிலைகள் ஒன்றுக்கு ஒன்று.
ஹலோ
தனது ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அருமையான புடி. அம்பேர் நடுவர் நடுவர் வீரரை விடுங்கப்பா, வீரரை விடுங்க, வீரரை விடுங்க. நடுவரோட வாக்குவாதம் வேண்டாம். வீரர்கள் யாரும் பேச வேணாம். எதா இருந்தாலும் நடுவர் சொல்லுங்க, நடுவர் பேசிக்குவாரு. உங்களுக்குள்ள வாக்குவாதம் வரக்கூடாது.
இரண்டுக்கு ஒன்று. ஒரு புள்ளி முன்னிலையில் கீழப்பூங்குடி.
பேசுனே பேசுனேன் பேசுனேன். வயர்லெஸ்ல பேசுவீங்களாமா?
ஃப்ரீ ஃபயர் கேம் அது மாதிரி சும்மா
அண்ணே அது ஆ ஆதிமுகிலன்னு சொல்லுங்கண்ணே, கீழே மூடி கூட வேணாம், அதை மட்டும் சொல்லுங்கண்ணே. ஏதோ இது வீடியோ எடுத்து போடணுமா? ஆதிமுகிலன் மட்டும் சொல்லுங்க, கீழே மூடி கூட வேணாம். ஆதிமுகிலன் ஆ சொன்னாலும் பரவாயில்ல, சொல்லனாலும் பரவாயில்ல, ஆதிமுகிலன் மட்டும் சொல்லுங்க.
ஆ கீழே போய் வேணாம். ஆயிரத்தி மூணு மட்டும் போதும்.
ஆமாம், பக்கத்தில் ஒருத்தர் வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்காப்புல, எப்போ வேணாலும் சொல்லுவாப்பா, டென்ஷன் ஆயிடுவாப்பா.
First half first time.
எனது சித்தப்பா காளிதாஸ் அவர்களுக்கு எங்கள் கமிட்டியின் சார்பாக, வேம்பத்தூர் இளைஞர் சார்பாகவும், ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாகவும் தங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சித்தப்பா ஏய் எந்திரிப்பா, சித்தப்பா எந்திரிப்பா, ஒரு உட்காரட்டும். இல்லைன்னா இங்கிட்டு வாப்பா, இங்கிட்டு வாப்பா, உட்காருங்க. வாப்பா வாப்பா உட்காருப்பா. ஏய் இளமை திரும்புதா? இளமை
தேவாடி.
திருப்பி
நீங்க நீங்க வந்து விளையாட்டு வீரர்கள் உங்களது ஆர்கியூமெண்ட் வந்து நடுவர் வைங்க, பிளேயர்ஸ் வைக்க வேணாம். பிளேயர்ஸ்ல வைக்க வேண்டாம், நடுவருக்கு உங்களோட ஆர்கியூமெண்ட் வைங்க. பொறுமையா இருக்கணும்.
ஆர்கியூமெண்ட் வீரர்களுக்குள்ள விவாதம் வேண்டாம். நடுவர் தீர்ப்பே இறுதியானது. இரு அணியினர் சொல்வதை கேளுங்க. அணி வீரர்கள் நீங்க எதுவும் பேச வேண்டாம், நடுவர் பேசிக்கிறாரு. ஆதிமுகிலன் அணியினர் இந்த மாபெரும் கபடி போட்டியினை கண்டுகளிக்க வந்திருக்கும் பார்வையாளருக்கு ஆகா அருமையான அருமையான விளையாட்டு. விளையாட்டு வீரர்களுக்குள்ள வாக்குவாதம் வேண்டாம். வீரர்களை தவிர மற்ற யாரும் மற்றவங்க வாங்க.
அண்ணே பாயிண்ட் என்ன?
ரெண்டு பாயிண்ட்ப்பா. ஆறு ஒண்ணுப்பா.
ஆறு
ஆறு ஒண்ணு. அண்ணே உட்காருங்க.
ஆறு பாயிண்ட் யாருண்ணே?
கீழப்பூங்குடி ஆறு.
கீழே பூங்குடி ஆறு.
சார் பாயிண்ட் சொல்லுங்க. பாயிண்ட் சொல்லுங்க.
உங்களை பார்த்தா நாளைக்கு
ஆ ஓகே.
ஆதிமுகிலன் அணியினர் கொஞ்சம் இருங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. நடுவர் என்ன சொல்றாரோ அதை கேட்டுக்கங்க.
கீழப்பூங்குடி ஆறு, அழகாபுரி ஒண்ணு.
கீழப்பூங்குடி அணியினர்
ஒரு பாயிண்ட் அஞ்சு ஒண்ணு.
ஐந்து ஒன்று. ஆதிமுகிலன் அணியினர் ஐந்து, அழகாபுரி அணியினர் ஒன்று.
புள்ளிகள் முன்னிலையில் கீழப்பூங்குடி. புள்ளிகள் முன்னிலையில் கீழப்பூங்குடி.
Third raid do or die. ஐந்துக்கு ஒன்று புள்ளிகள் முன்னிலையில் கீழப்பூங்குடி. ஒன்பது புள்ளிகள் கீழப்பூங்குடி, அழகாபுரி ஒரு வெற்றி புள்ளி. புள்ளிகள் முன்னிலையில் கீழப்பூங்குடி.
மேலும் இரண்டு வெற்றி புள்ளிகளை தனது அணிக்காக அழகாபுரி அணியினர்.
ஒன்பதுக்கு மூன்று புள்ளிகள் முன்னிலையில் கீழப்பூங்குடி. ஆதிமுகிலன் கீழப்பூங்குடி.
கொஞ்சம் அந்த ஸ்டேஜுக்கு இருக்கவங்க இங்கிட்டு வாங்க. அவர் பாயிண்ட் எழுதுறவருக்கு தெரியல. ஆகாஷ் கொஞ்சம் இங்கிட்டு வாங்க. அவர் பாயிண்ட் எழுதுறவருக்கு தெரியல. அங்க என்ன நடக்குதுன்னு தெரியணும். கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
Time out for Keezhappoongudi. Keezhappoongudi Adhimugilan.
Raider out. வீரர்களை தூக்கி விடுங்க. மேலும் தனது அணிக்காக ஒரு வெற்றி புள்ளிகளை தக்க வைத்தது அழகாபுரி அணியினர்.
பத்துக்கு ஐந்து. பத்துக்கு ஐந்து புள்ளிகள் முன்னிலையில் கீழப்பூங்குடி.
அருமையான புள்ளி. தனது அணிக்காக மேலும் ஒரு வெற்றி புள்ளியை தக்க வைத்துக் கொண்டது ஆதிமுகிலன் கீழப்பூங்குடி அணியினர்.
பன்னிரண்டுக்கு ஐந்து புள்ளிகள் முன்னிலையில் கீழப்பூங்குடி. சூப்பர் டச் சார் அது.
வீரரை தூக்கி விடுங்க.
எல்லாத்துக்குமே
இடைவேளை இடமாற்றமும் முதல் பாதி முடிவில் புள்ளிகள் விவரம் கீழப்பூங்குடி ஆதிமுகிலன் கீழப்பூங்குடி.
அண்ணே பாலாண்ணே,
கீழப்பூங்குடி பனிரெண்டு வெற்றி புள்ளிகள், அழகாபுரி ஆறு வெற்றி புள்ளிகள். புள்ளிகள் முன்னிலையில் கீழப்பூங்குடி.
அண்ணே பாலாண்ணே. ஏய் தம்பி அவனை கூப்பிடு. இந்த இவரை மட்டும் எடுங்க அண்ணே, இவரை மட்டும் எடு. இந்த தண்ணி மட்டும் எடுப்பா. நல்லா இருக்காப்லையா? கொஞ்சம் சுமாராக தான் இருப்பாப்ல. அது எப்படி எடுக்க சொல்லிவிட்டு ஏன்டா நாடகம் உலக நாடகம் ஃபோன் எடுத்துனியா? அவன்லாம் எடுக்காதியா, அவன் அவன் பின்னாடி இருக்கான்.
அருமையான புடி, அருமையான புடி.
பதினாலுக்கு ஆறு, பதினாலுக்கு ஆறு புள்ளிகள் முன்னிலையில் கீழப்பூங்குடி. சூப்பர் எங்களுக்கு ரெண்டு பாயிண்ட் கொடுப்போங்க சார்.
விளையாட்டு வீரர்களுக்கு பின்னாடி இருக்கிற பார்வையாளர்கள் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. அகிலன் ஆதிமுகிலன் அணியினரை சேர்ந்த தம்பி பின்னாடி தள்ளி நில்லுப்பா. விளையாட்டு வீரர்களை தவிர யாரும் நிக்காதீங்க, கையிலையும் சரி. இந்த முன்னாடி உட்காந்துருக்கிற நாலு சின்ன பசங்க எந்திரிச்சு அங்கிட்டு போச்சுருங்க. ஜெயபிரகாஷ் மாமா,
பதினைந்துக்கு ஆறு புள்ளிகள் முன்னிலையில் கீழப்பூங்குடி.
ஜெயபிரகாஷ் மாமா, ஜெயபிரகாஷ் மாமா, அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி அந்த நாலு பசங்களை தள்ளி உட்காந்துருங்க. ரைட்ல அடிக்கும் போது விழுந்துருவாங்க மேல.
கீழப்பூங்குடி பதினைந்து, அழகாபுரி ஏழு புள்ளிகள் முன்னிலையில் கீழப்பூங்குடி.
நஞ்சிருவாங்கடா மாப்பிள்ள. வர்ணையாளர் வர்ணையாளர்
பதினைந்துக்கு ஏழு புள்ளிகள் முன்னிலையில் ஆதிமுகிலன் கீழப்பூங்குடி.
விளையாட்டு வீரர்களை தவிர பின்னாடி நிக்காதீங்க. பின்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. உங்க வயசானவங்களா இருக்கீங்க, கொஞ்சம் அவங்களோட உட்கார வைக்க சொல்லுங்க. சேர் எடுத்து கொடுங்க தம்பிலாம். எக்ஸ்ட்ரா சேர் இருந்தா எடுத்து கொடுங்க அவருங்க.
பீப்ஸ் அண்ணா இங்கே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பீப்ஸ் ஒன்று கேட்குமா மைக் பேச? ஓகே, கேட்காத. டேய் உட்காரு. டேய், இங்கே தான் பூரா பற்றி இறக்கி விட்டு போயிருக்கேன். அவன் இதெல்லாம் சொல்லக்கூடாது, எவனுமே இருந்து போகாத பண்ண இறக்கி விட்டு போயிருக்கேன்.
பதினைந்துக்கு எட்டு புள்ளிகள் முன்னிலையில் ஆதிமுகிலன் கீழப்பூங்குடி.
அருமையான படி.
Two point. பதினேழுக்கு எட்டு புள்ளிகள் முன்னிலையில் கீழப்பூங்குடி. லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடங்கள். பதினேழுக்கு எட்டு புள்ளிகள் முன்னிலையில் ஆதிமுகிலன் கீழப்பூங்குடி.
போடாங்க காய் காய்
லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடங்கள்.
தனது தனி திறமையையும் தனது அணி திறமையையும் காட்டிக் கொண்டிருக்கும் ஆதிமுகிலன் அணியினர். அருமையான புடி.
Second half, second time out Adhimulan Keezhappoongudi. Second half two time out over. Keezhappoongudi captain. Second half two time out over.
விளையாட்டு வீரர் பின்னாடி இருக்கவங்க தண்ணி கொடுங்க. அணிக்கு வெளியில இருக்கவங்க யாரும் பேச வேணாம்.
பதினேழுக்கு பதினொன்று புள்ளிகள் முன்னிலையில் ஆதிமுகிலன்.
விளையாட்டு வீரர்களை தவிர வெளியில இருக்கவங்க யாரும் கமெண்ட்ரி கொடுக்காதீங்க. அருமையான புடி.
ஆதிமுகிலன் பதினேழு வெற்றி புள்ளிகள், அழகாபுரி பதிமூணு வெற்றி புள்ளிகள். புள்ளிகள் முன்னிலையில்
பதினாலு பதினாலு பதினாலு.
பதினேழுக்கு பதினாலு, பதினேழுக்கு பதினாலு சார், பதினேழுக்கு பதினாலு புள்ளிகள் முன்னிலையில் ஆதிமுகிலன் கீழப்பூங்குடி.
இரண்டு அணிகளுக்குமே டூ டைம் ஓவர். இரண்டு அணிகளுக்குமே டூ இருவருக்குமே டூ டைம் ஓவர்.
லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடங்கள். லாஸ்ட் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடங்கள்.
தனக்காகவும் தனது அணிக்காகவும் இரு அணியினரும் வெகு சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
பதினேழுக்கு பதினான்கு புள்ளிகள் முன்னிலையில் ஆதிமுகிலன் கீழப்பூங்குடி.
வேம்பத்தூர் இளைஞர்கள் மற்றும் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியின் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு கபடி போட்டி விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து வீரர்களுக்கும்
So third raid, do or die, third raid. Last one minute, கடைசி ஒரு நிமிடம்.
வீரர் தூங்க வீரர் தூங்க.
பதினெட்டுக்கு பதினைந்து மூன்று புள்ளிகள் முன்னிலையில் ஆதிமுகிலன் கீழப்பூங்குடி. Official time out. Third raid, do or die. தற்போது நடந்து முடிந்த ஆட்டத்தில் ஆதிமுகிலன் ஸ்போர்ட்ஸ் கிளப் கீழப்பூங்குடி அணியினர் வெற்றி பெற்றார். வாங்க சார், மணிசங்கர் பாய்ஸ் திருப்பணம்புதூர் அதனை எதிர்த்தாடக்கூடிய.